அன்பான பக்த அடியார்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மட்டக்களப்பு முதலைக்குடா ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் ஆலயத்தின் புகழ்பாடும் பாமாலையை வெளியீடு செய்வதில் பெருமகிழ்வு அடைகின்றோம். இந்த இனிய முத்தான இறை இசை பாடல்களை எழுதியிருக்கின்றார்கள் கவிஞர்கள் எஸ் ஸ்ரீதரன் மற்றும் டி சுதா ஆகியோர். பாடலுக்கான இசையை உயிரோட்டமாக வழங்கியுள்ளார் யாழ்ப்பாணம் அருணா கேதிஸ். இந்த இனிய பாடல்களை மிகச்சிறந்த முறையில் பாடியுள்ளார்கள் வி எஸ் மோகன், நெல்லை விஜயன் மற்றும் கரிகாலன் ஆகியோர். இந்த பாடல்களுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் L Gokuladas, V Varadaraja, S Jogan, T Gangeswaran ஆகியோர். இந்த பாடல்களை ஆலய பரிபாலன சபையுடன் இணைந்து காளி இந்து இளைஞர்கள் மற்றும் இந்து மகளிர் மன்றத்தினர் வெளியீடு செய்வதில் பெருமகிழ்வு அடைகின்றார்கள். நன்றி.